தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை பார்வைக்கு அன்போடு வரவேற்கிறோம். சுயமரியாதை, பகுத்தறிவு, சமூக நீதி ஆகிய கருத்துக்களுடன் வெளிவரும் உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான விடுதலை வெளிவந்திருக்கிறது. இன்றைய விடுதலையில் மிக முக்கிய செய்திகள் இடம் பிடித்திருக்கின்றன. இன்றைக்கு சென்னை பெரியார் திடலில் திராவிடர் கழகத்தின் சிறப்பு தலைமை செயற்குழு கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. அந்த சிறப்பு செயற்குழு கூட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டில் தமிழ்நாட்டில் நடக்கவிருக்கும் சட்டப்பேரவை தேர்தலில் திராவிட மாடல் அரசாம் திமுக தலைமையிலான அரசை மீண்டும் மலரச் செய்ய வாக்காளர்கள் பேராதரவு தர வேண்டும். அதற்காக திராவிடர் கழகம் கடுமையாக உழைக்கும், பிரச்சாரம் செய்யும் என்பது உள்ளிட்ட ஒரு எட்டு தீர்மானங்களை ஒருமனதாக நிறைவேற்றி இருக்கிறார்கள்.
ஆமாம் தோழர், அதாவது முதல் தீர்மானம் இரங்கல் தீர்மானம்.
ம் ம்.
முக்கியமான நம்முடைய கருஞ்சட்டை படையில், அதாவது திராவிடர் கழகத்தில் மிக சிறப்பாக பணியாற்றி அதாவது நூற்றி நான்கு ஆண்டுகள் வரை வாழ்ந்து வாழும் நாள் வரை இயக்க பணியாற்றிய முதுபெரும் பெரியார் பெருந்தொண்டர் தங்கவேலு, தமிழினத்தினுடைய ஒரு தலை சிறந்த கவிஞராக விளங்கிய ஐயா ஈரோடு தமிழன்பன் உள்ளிட்ட பெருமக்களுக்கு இரங்கல் தீர்மானம் முதல் தீர்மானம். ரெண்டாவது தீர்மானம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் திராவிடர் கழகத்தினுடைய செயல் திட்டங்கள் என்னெல்லாம் இருக்குது என்பதை பற்றிய முக்கிய தீர்மானங்கள், குறிப்பாக பொறுப்பாளர்கள் என்னெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை ஒரு பதினெட்டு முக்கிய கருத்துக்களை தலைமை செயற்குழு திராவிடர் கழகத்தினுடைய பொறுப்பாளர்களுக்கு கட்டளையாக வழங்கி இருக்கிறது. எப்படியெல்லாம் சமூக ஊடகங்களில் செயல்பட வேண்டும், எப்படி அமைப்புகளை அடுத்த கட்டத்திற்கு எப்படி நகர்த்தி செல்ல வேண்டும் அடுத்த தலைமுறைக்கு என்பதையெல்லாம் விளக்கி இருக்கிறது. மூன்றாவது தான் இப்போ நீங்கள் சொன்ன அந்த முக்கியமான தேர்தல் சார்ந்த தீர்மானம். இந்த தீர்மானத்தில் வந்து பொதுவாக அதாவது திராவிட மாடல் ஆட்சியான இந்த ஆட்சி வந்து என்னெல்லாம் செஞ்சிருக்கு, எப்படிப்பட்ட நலத்திட்டங்களை செய்திருக்கிறது என்பதை ஒரு பக்கம் பட்டியலிட்டால், இன்னொரு பக்கம் இதற்கு எதிரான, அதாவது நம்முடைய சமத்துவத்திற்கு, நம்முடைய சுயமரியாதைக்கு, மாநில உரிமைக்கு எதிரான சக்திகள் ஒன்றியத்திலே ஆட்சியை பிடித்து எப்படியெல்லாம் சிதைக்க முயற்சி செய்தார்கள், அதை எப்படியெல்லாம் போராடி அதை வந்து தடுத்து நிறுத்தி இருக்கிறது என்பதையெல்லாம் ரொம்ப விரிவாக விளக்கமாக பேசுகிறது. அடுத்து நான்காவது தீர்மானம், பெரியார் உலகம், தந்தை பெரியாருடைய கொள்கைகளை உலகமயமாக்கும் அந்த பல்வேறு நம்முடைய ஆசிரியர்களுடைய நடவடிக்கைகளில் மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. ஒரு சுயமரியாதைக்கான சிலையாக உலகம் முழுவதும் உள்ள மக்கள் தந்தை பெரியாரை, மக்களை பெரியார் ஈர்ப்பதற்கான ஒரு முக்கிய மையமாக அந்த தந்தை பெரியார் உலகம் பேருருவ சிலை அதை அமைக்கின்ற பணியில் தற்பொழுது அந்த பணி தொடங்கி நடைபெற்று வரும் நிலையில் ஏராளமான தோழர்கள் முக்கிய tamil பெருமக்கள், முதலமைச்சர் உள்பட அனைவரும் அதற்கான உதவியை செய்கிறார்கள். அடுத்து மக்களிடம் நாம் எப்படிப்பட்ட உதவிகளை பெற்று அந்த நிதி ஆதாரங்களை வழங்க வேண்டும் என்பதற்கான வழிகாட்டுதல்களை தருகிறது அடுத்த தீர்மானம்.
ஆமாம், அதே போன்று ஐந்தாவது தீர்மானம் பார்த்திங்கன்னா சமூக நீதிக்காக நாடு தழுவிய பிரச்சார களம் அமைக்கப்படும் என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.
ஆமாம்,
குறிப்பாக மண்டல் கமிஷன் அறிக்கை ஏற்கப்பட்டு ஏறத்தாழ முப்பத்தைந்து ஆண்டுகள் ஆன பின்னும் அதில் வழங்கப்பட்ட பதிமூணு பரிந்துரைகளில் பல நடைமுறைக்கு வரவில்லை. தனியார் துறையிலும் இடஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும் என்பது உள்ளிட்ட அனைத்து பரிந்துரைகளையும் நிறைவேற்றிட இந்தியா முழுவதும் பிரச்சாரத்தையும் அறவழி போராட்டங்களையும் சட்ட முன்னெடுப்புகளையும் சமூக நீதியில் அக்கறை உள்ள சக்திகளை இணைத்து மேற்கொள்வது என்று ஒரு தீர்மானத்தையும் நிறைவேற்றி இருக்கிறார்கள்.
இடஒதுக்கீடு வேண்டும். ஆமாம் ஆமாம். அடுத்து வந்து மாநில உயர்கல்வி நிறுவனங்களை வந்து ஒரு சட்டத்தின் மூலம் தன்னுடைய கட்டுப்பாட்டிற்கு கொண்டு செல்வதற்கு, அதாவது எல்லாத்தையும் அணைச்சிட்டு, அதாவது உயர்கல்வி ஆணையம் என்ற பெயரில் உயர்கல்வி நிறுவனங்கள் எல்லாம் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு கொண்டு செல்ல ஒன்றிய அரசு முயற்சிப்பதற்கு கண்டனம் தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக யூஜிசி எல்லாம் கலைச்சிட்டு எல்லாமே வந்து உயர்கல்வி ஆணையம்னு வச்சுக்கிட்டு கொண்டு போகிறதுக்கு, இதன் மூலம் மாநிலத்தினுடைய உரிமைகள், இயல்பாக மாநில அரசு நிறுவனங்கள் எல்லாமே அதனுடைய உரிமைகள் எல்லாமே பறிபோகும் என்பதோடு, தேசிய கல்விக் கொள்கை என்கின்ற பெயரில் ஒரு பிற்போக்கு கல்விக் கொள்கையை நம்மிடம் இதுவரை புகுத்த முடியாத நிலையில் கொண்டு வந்து புகுத்துவதற்கான ஒரு முயற்சியாக இதை செய்கிறார்கள் என்பதையும் தெரிவித்திருக்கிறது,
ஏழாவது தீர்மானமாக தொழிலாளர் நலன் காப்போம் என்று தற்போதைக்கு பாஜகவின் மோடி தலைமையிலான பாஜக அரசு கொண்டு வந்த அந்த தொழிலாளர் சட்டத்தை மிக கடுமையாக வன்மையாக இந்த தலைமைச் செயற்குழு கண்டிக்கிறது.
கண்டித்திருக்கிறது.
இதில் வந்திருக்கும் பல விஷயங்கள் வந்து மனு தர்மத்தில் சொன்னதை போன்று அப்படியே இருக்கிறது என்றதற்காக இதனை கண்டித்து தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறார்கள்.
அடுத்து எட்டாவது தீர்மானம், கிராமப்புற மக்களுடைய வேலைவாய்ப்பு திட்டமாக இருந்த மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் என்கிற இந்த திட்டத்தினுடைய பெயரையும் அதனுடைய அடிப்படை நோக்கத்தையும் சிதைக்கின்ற வகையிலே வந்து அதனுடைய பெயர் மாற்றத்தை செய்திருப்பதற்கு கண்டனம் தெரிவித்து மீண்டும் காந்தியார் பெயரை அதற்கு சூட்ட வேண்டும் என்றும், மாநில அரசினுடைய தலையில் அந்த நிதிச்சுமை, அதாவது முன்னாடி இருந்ததை விட மாநில அரசு வந்து நாற்பது விழுக்காடு அதுக்கான நிதியை தர வேண்டும் என்று மாநில அரசின் தலையில் அந்த நிதிச்சுமையை சுமத்துவதற்கும் கண்டனம் தெரிவித்து இதை வந்து திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கிறது.
கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ஆஸ்திரேலியாவில் பெரியார் பன்னாட்டு அமைப்பின் சார்பாக சுயமரியாதை மாநாடு அம்பேத்கர் பெரியார் சிந்தனை வட்டத்தின் சார்பாக முன்னெடுக்கப்பட்டு மிகப்பெரிய அளவில் அந்த மாநாடு வெற்றிகரமாக நிகழ்ந்தேறியது.
மாநாடு, சுயமரியாதை மாநாடு. ஆமாம், அங்கே இருக்கிற
அதற்கு பாராட்டு தெரிவிக்கும் வகையில் ஆஸ்திரேலிய மாநாடு சிறப்பாக நடைபெற பெரும் பங்காற்றிய தோழர்களுக்கு பாராட்டு தெரிவிக்கும் வகையில் மெல்போர்னிலிருந்து வருகை தந்திருந்த அரங்க மூர்த்தி அவர்களுக்கு தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் பயனாடை அறிவித்து இந்த தலைமை செயற்குழுவில் பாராட்டு தெரிவித்திருக்கிறார்.
அதுபோல் இன்றைக்கு தலையங்கம் ஒன்றுபட்ட சமுதாயத்தை உருவாக்க ஆர்எஸ்எஸ் என்ன செய்ய வேண்டும் என்று ஒரு தலையங்கம், அதாவது சமயபுரத்திலே நடைபெற்ற ஒரு ஆர்எஸ்எஸ் நூற்றாண்டு விழாவிலே கலந்து கொண்டு அவர்கள் பேசியதற்கான பதிலடியாக இந்த தலையங்கம் அமைந்திருக்கிறது. வாசகர்கள் ஊன்றி படிக்குமாறு கேட்டுக்கொள்கிறது. இந்த தலையங்கத்தின் இறுதியில் உண்மையை சொல்லப்போனால் கடவுளையும் மதத்தையும் ஏற்றுக்கொள்ளாத தந்தை பெரியார் கண்ட இயக்கமும் அதன் தொண்டர்களும் தான் ஒன்றுபட்ட சமுதாயத்திற்காக ஓயாமல் உழைக்கின்றனர், பிரச்சாரம் செய்கின்றனர், களமாடுகின்றனர் என்பதை ஆர்எஸ் தலைவர் புரிந்து கொள்ள வேண்டும் என்று முடிகிறது.
மேலும் சில செய்திகளை விரைவாக பார்க்க இருக்கிறோம். காந்தியார் பெயரை அழித்துவிட்டு புதிய சட்டத்திட்டம் செயல்படுத்துவோம் என்பது காந்தியை கொலை செய்வதை விட கொடிய செயல் என மேனாள் நிதியமைச்சர் ப சிதம்பரம் கண்டித்திருக்கிறார்.
இந்திய அஞ்சல் துறையின் வருவாய் பற்றாக்குறை குறித்து கேள்வி எழுப்பிய பாராளுமன்ற உறுப்பினர் டி ஆர் பாலு அவர்களுக்கு பதிலளித்த அமைச்சர் அந்த துறையின் பற்றா வருவாய் பற்றாக்குறை இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து கோடி என்று பதிலளித்திருக்கிறார்.
மத்திய பிரதேசத்தின் சத்னா மாவட்டத்தில் தலசீமியா எனப்படும் வியாதியால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு மாவட்ட மருத்துவமனையின் குருதி வங்கி உதவியுடன் ரத்தம் செலுத்தப்பட்டது. இந்நிலையில் அவர்களில் நான்கு குழந்தைகளுக்கு எச்ஐவி தொற்று ஏற்பட்டுள்ள அதிர்ச்சி தகவல் தெரிய வந்திருக்கிறது.
பழைய யூபிஏ அரசு விவசாய தொழிலாளர்களுக்கு கொடுத்த அட்சய பாத்திரத்தை பிச்சை பாத்திரமாக மாற்றியதுதான் பாரதிய ஜனதா அரசு என்று மக்களவை உறுப்பினர் கனிமொழி அவர்கள் நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார்.
தர்கா அருகில் உள்ள தூணில்தான் தீபம் ஏற்ற வேண்டும் என்பது எவ்வாறு ஏற்றுக்கொள்ள முடியும் என்று திருப்பரங்குன்றம் தீபம் தொடர்பான மேல்முறையீட்டு வழக்கில் காவல்துறை வாதிட்டுள்ளது.
இன்றைய விடுதலையில் நான்காம் பக்கத்தில் தமிழர் தலைவர் ஆசிரியர்களுடைய ஒரு முக்கிய உரை இடம்பெற்றுள்ளது. சென்னையில் நீதித்துறை, அதாவது மதக்கலவரங்களுக்கு நீதித்துறை துணை போகலாமா என்கின்ற தலைப்பில் நடைபெற்ற சட்டப்பூர்வ ஆய்வரங்கில் தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் ஆற்றிய உரை இடம்பெற்றுள்ளது. இதுபோன்ற ஏராளமான செய்திகள், சிந்தனையை தூண்டும் கட்டுரைகள் இன்றைய விடுதலையில் ஏராளம் இடம்பெற்றுள்ளன. அவற்றை ஊன்றி படிக்குமாறு வாசகர்களை கேட்டுக்கொள்கிறோம். முக்கிய நேர்காணல்கள், திரைப்படங்கள், ஆவணப்படங்கள், குறும்படங்கள் உள்ளிட்ட ஏராளமான காணொலிகள் தொடர்ச்சியாக Periyar vision ஓடிடியில் ஒளிபரப்பாகின்றன. அவற்றை காண Periyar vision ott செயலியை பதிவிறக்கம் செய்து சந்தா செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.